நியூஸ் டுடே ஐ செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன் இந்தியாவின் கார் தயாரிப்புகளின் முன்னணி நிறுவன மகேந்திரா எலக்ட்ரானிக் கார்களின் அறிமுக விழா சென்னை அண்ணாசாலையில் உள்ள நட்சத்திர விடுதியில் நடைபெற்றது இதில் சிறப்பு விருந்தினர்களாக மஹேந்திரா ஆட்டோமேட்டிக் அண்ட் ப்ராடக்ட் டெவலப்மெண்ட் துறையின் தலைவர் வேலுசுவாமி கலந்து கொண்டார் உடன் பங்கஜ் கங்காரியா பங்கஜ் மானோட் மற்றும் நாராயணன் டீலர் சார்பில் கலந்து கொண்டு விழாவின் துவங்கி வைத்து கார்களின் சிறப்பம்சங்களை விளக்கினார்கள் பிஇ ஆறு அண்ட் எக்ஸ்கியூவி ஒன்பது இ கார்களின் புக்கிங் வரும் பதினான்காம் தேதி துவங்குகிறது இந்த கார்களில் மூன்று ரகங்களில் கிடைக்கும் ஐம்பத்தி ஒன்பது மற்றும் எழுபத்தி ஒன்பது பேட்டரி பேக்குகளில் இந்த கார்கள் ஒரு சார்ஜில் ஐநூறு கிலோமீட்டர் வரை செல்லும் இந்த காரின் ஆரம்ப விலை பதினெட்டு லட்சத்து தொண்ணூற்றி ஐந்தாயிரம் முதல் அருகில் உள்ள மகேந்திரா ஷோரூம்களில் டெஸ்ட் டிரைவ் கிடைக்கும் Are available here today, and to do the honours, I would like to call Mr. Pankaj Mohna. Uh -huh. How

we all of us have been waiting for this revolutionary evening, if I may say so, because we have the industry icon with us, Mr. Harveen I don't know how many of you have heard about him before. Unconditional, unlimited love to all of you. You know, we have somewhere managed to camouflage this concept of love along with this product. So when I say love, it's unconditional love and unlimited love. So the love is not only for the product; it's for the people. And the best person who has put up all that, like the entire team, my you know, uh, I'm not lying here. It took me four days because I was in the initial team to see and understand, so that I'll have to plan for the product launches. It took me four days to understand all. Of gratitude uh, that we, uh, we show us uh, for our products. Really, really love all of you for showing the interest and taking your time in the evening and coming here. Uh, as you can see, we have lost the timing. Good morning, good afternoon, good evening. Uh, went to Mumbai for about a board The in the of the vehicle. I see engine, the, the engine is in the front. And we are steering. பார்த்தல எக்ஸ்பிளைன் பண்ணுறோ இருக்கு அது ஒரு நல்ல ஸ்டோரி அதை அவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு குழந்தைங்க கூட புரியல பேசுகிறாங்க எனக்கு வந்து இந்த கார்லாம் நான் அப்படி வாங்குவேன்னு சொன்னால் வீட்டில இருந்து சொல்லுவாங்க கார் வாங்குறாங்க டெஸ்ட் ட்ரைவ் வரும் ஓட்டி போய் ரொம்ப நல்லா இருக்கு வாங்கிட்டு எனக்கு மெயினாக மைண்டில் போடுறது இந்த இஎம்ஐ தான் அதுல நான் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா டிபி ஃப்ரேங்க் நான் வந்து பிஎம்டபிள்யூ தான் வாங்கணும்னு நினைச்சேன் எதுக்கு நினைச்சேன்னா எனக்கு தெரியும் எங்களுடைய லக்ஸரி அப்படின்னு ஒரு பயங்கர பிஎம்டபிள்யூ போராட்டம் இதுதான் நான் அதுக்கப்புறம் வந்து சில இதெல்லாம் யோசிச்சு யோசிச்சு பார்த்துக்கிட்டே இருந்தேன் இன்னொரு ஸ்டாண்ட் இதை விட ஒரு புதுசாக எதாவது நல்லா இருக்கும் அவன் அந்த வண்டிக்குள் வந்து பேசிட்டே காமிச்சாங்க நான் ஃபர்ஸ்ட் வந்து இது நம்ம மகேந்திரா நல்லவே இல்லை சொல்லவே இல்லை அவங்க வீட்டில் இருந்து பிரிவங்க ஓட்டி போறாங்க மகேந்திரா இவ்வளோ அழகா பண்ணியிருக்கேன் அதுக்கு ஒரு சார் சொல்லுற ஃபீச்சர்ஸ் எல்லாம் அவுட் ஸ்டாண்ட் எனக்கு பேசும்போது தான் தெரிஞ்ச அதில் இவ்வளவு உழைப்பு இருந்தது ஒரு அருமையான உழைப்பு எவ்வளோ பேர் சேர்ந்து ஒரு ஹையண்டுக்காரை போய் ஒரு பெரிய ஹையண்டு கார் வாங்கணுன்னா அதில் எவ்வளவு கஷ்டம் எல்லாருமே ஹையண்டு கார்னா வாங்குறது ரொம்ப யோசிப்பாங்க அது மெட்ராசிட்டியில் ஓட்டுறதுனா ரொம்ப பிரச்சனை அப்படிங்கிற இவங்கெல்லாம் யோசித்து என்ன அழகாக ரிசர்ச் பண்ணி இந்த அமௌண்ட்டில் இப்படி கொண்டு வரணும்னு திங்க் பண்ண திங்க் பண்ணி பண்ணியிருக்காங்க தான் அந்த அருமையான ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறார் அந்த பீஸ் தேனியை பற்றி ஒரு அருமையான அதுக்கு ஒரு கரவோசி ஃபெட்டாசிட்டி என்ன தோணுதான் சேர்ந்து வந்து சினிமா கூட வரணும் இது மாதிரி ஒன்று கண்டுபிடிச்ச ஒரு படம் கூட நீங்கள் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக மக்களுக்கு பிடிக்கும் ஏன்னா இவ்வளோ பேர் இங்கே வந்திருக்காங்கன்னா அது பிடிச்சி வந்துருக்குங்க எல்லாத்துக்கும் வந்து ரொம்ப பிடிச்சமான விஷயம் அவ்வளவு சிம்பிளாக இவ்வளவு அழகான ஒரு காரை பற்றி நீங்களும் சொன்னீங்க கண்டிப்பாக இது வந்து மிகப்பெரிய வெற்றிய டைம் ஏன்னா நான் யூஸ் பண்ணுற கார் என்னன்னு தெரியுங்களா மகேந்திரா எக்ஸு ஃபைல் எல்லாம் நான் வந்து ஷூட்டிங் தான் எல்லாம் அது என்ன அதில் உட்காந்தான் எனக்கு ஒரு ஒரு கம்ஃபர்டபுள் சன் வந்து அங்கே எங்கே போஸ்டிங்கில் இருந்தார் அப்போ போதும் ஃபிளைட்டில் நம்ம கொடா லேட்டஸ்ட் திரு வண்டி இந்த மகேந்திரா தான் போவோம் வீட்டில் ரெண்டும் ஒரு காரணம் தான் அது ரொம்ப எனக்கும் மகேந்திராக்கும் ஒரு பெரிய ஒரு தொடர்பு கிடைக்கும் நான் ஸோ எக்ஸலன்ட் பெரிய சக்ஸஸ் ஆகும் எல்லாம் இங்கே வந்திருக்கவங்க எல்லாமே இது வந்து நம்ம போய் வெளியே போய் இதை வந்து பேசணும் கண்டிப்பாக நான் நிறைய டோன்ட் ப்ரைஸாக சினிமா இண்டஸ்ட்ரியில் எல்லா வைக்கையும் சொல்கிறேன் கண்டிப்பாக எங்கள் இண்டஸ்ட்ரியில் வந்து நிறைய பேர் இதை வாங்குவாங்க whole guys are india founded and there is very very so, I wish you good luck Thank you. Good evening, ladies and gentlemen <clears throat> i am not keeping that well so pardon me for what happened silence in my voice today uh like inga ikkra etana peruk mr velu samu pathi theriyum theriyadhu theriyum is a legend and we all should be very very proud that he is amongst us today but I have read about him, have heard about you, and to meet you in person, sir, uh, has been a very, very special honor for me today. Now last year I had a Jaguar. When I sold it, I said the next one I would go only for an electric. And I had made up my mind. And then Mr. Chandru put me may come over this evening and have a look at the cars. Uh, I was more than actually anxious to see the cars. So maybe on the 14th, if the system doesn't crash, I'll also be one of the persons looking at cars on that day. Uh, thank you so much uh, for inviting me this evening, and uh, uh, sir, so all the very best for both your vehicles. So, um, uh, pleasure meeting you again. Thank you and congratulations, Thank you for watching! Anebarke wanakam Mahendra Apo nirkar lanche

कोई बात नहीं इसको वन पास में तेरा पाइप ही होगा तूने अगले साली के जमीन में बैंड बनाया इसलिए इधर इधर से इधर उसके पाइप किलोमीटर को रखूंगा चार्ज पर अरे मैं चार्ज पर तो रुपये ही क्यों हैं पास का चार्ज क्या है फ्यूचर इन सारे

இதுல வந்து மூணு ஸ்கிரீன் இருக்கு ரெண்டு ஸ்கிரீன் இருக்கு இது வந்து நல்ல டெக்னாலஜி இருக்கு பேக்கேஜ் ஒண்ணு இருக்குல வந்து அஞ்சு வேடா இருக்கு ஒரு கேமரா இருக்கு அந்த வந்து ஒரு கேமரா இருக்கு இது வந்து ரொம்ப நிறைய அக்கௌண்ட் ரொம்ப அக்யூரேட் இது வந்து டவுனா ரோட் வந்து நீங்க அடுத்த லேனுக்கு மாறணும் அப்படின்னா நீங்க டவுன் இண்டிகேட்டர் போட்டுட்டு அடுத்த லைனுக்கு போறது ஆட்டோமேட்டிக்கா அந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் நிறைய பீச்சர்ஸ் இருக்கு அதே மாதிரி ஆட்டோமேட்டிக் பார்க்கிங் இருக்கு வாட்டர் ஏபிஏ டெக்னாலஜி அப்படின்னு இருக்கு ஒரு நாலு கார் பார்க் பண்ணிருக்கு ஒரு இடத்துல வந்து பார்க்கிங் கார்ஜ் ஃப்ரீயா இருக்கு அப்படின்னா அந்த அந்த லேர்ல நீங்க டிராவல் பண்ணாதே இதுல வந்து பதினொன்று அல்ட்ரா பைனிக் சென்சோட் இருக்கு அது வந்து அந்த பிளாட்டை வந்து கரெக்டா அக்யூரேட்டா மெட்ஜி பண்ணிட்டு கேமரா போகணும் ஆட்டோ அந்த அசிச்சு ஓபன் பண்ணீங்கன்னா அது பார்த்தோம் அதுல கன்ஃபார்ம் அப்படின்னா கன்ஃபார்ம் கொடுத்தீங்கன்னா அது போய் அதை பாத்துக்கணும் நீங்க உள்ள இருந்து பாத்துனாலும் சரி நீங்க வெளியில வந்து கீ வச்சு பாத்துனாலும் பாத்துக்கணும் அந்த மாதிரி இருக்கு வந்து

फाइव स्टार वॉल्ट बीएनपी ब्लड गारंटी करो बैटरी इंटरलाइफ टाइम बैटरी 160 क्वार्टर चार्ज करेंगे पता है ना 90 मिनट नहीं 19 मिनट ना 70 परसेंट लगेंगे 80 परसेंट चार्ज तो रेंज एंग्री टेल्स डे पांच डेकोमिटर चार्जिंग टाइम एंग्री टेल्स डे बैटरी लाइफटाइम गारंटी अपने लिए

Thank <laughs> you.